Spotlight நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அரசியல் பேச நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாருனாக்கா சினி முருகன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம் வணக்கம்.
சார், இன்னைக்கு வந்து தேர்தல் கிட்ட நெருங்கிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கா நாளைக்கா டேட் என்னைக்கு சொல்லுவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. பல்வேறு கட்சிகள் பல பேர்கிட்ட கூட்டணிக்காக ஒரு பெரிய போராட்டமே நடத்திக்கிட்டு இருக்காங்க. இங்க யார் யார் கூடன்னு தெரியல. இந்த சூழல்ல தேமுதிகவும் திமுகவும் முதல் கூட்டணியா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, நாங்கள் இவங்க கூட தான் கூட்டணின்னு சொல்லிட்டு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இதை பார்க்கறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆரம்பத்துலேருந்தே வந்து நம்ம சொல்லிக்கிட்டு தான் இருந்தோம், அவங்க வந்து திமுக சைடு தான் போக போகிறாங்க. ஏன்னா ஏடிஎம்கே சைடு போகிறது தான் அவங்க முதல்ல வந்து ஆட்டோமேட்டிக்காக சொல்லியிருப்பாங்க ஏடிஎம்கே கூட்டணி. ஏன்னா அவங்க தெரியும் நினைக்கிறேன், அதிமுக கூட்டணி வரும்போதே என்ன சொன்னாங்க, எல்லாருமே வந்துட்டாங்க. ஜி கே வாசன், பிஜேபி, அதுக்கப்புறம் டிடிவி சேரக்கூடாது சண்டை போட்ட டிடிவிலாம் வந்து உள்ளே வந்து பூந்துட்டாரு. ஏற்கனவே இவங்க கூட்டணியில் தான் இவங்க இருந்தாங்க. ஸோ அவங்க கூட்டணியில் இருக்கும்போது என்ன ஆகும்? ஸோ எல்லாருமே வந்து விஜயகாந்த் கட்சி வந்து இங்கே தான் வரும், இங்கே தான் வரும், இங்கே தான் வரும் நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். இழுக்க இழுப்பறி பண்ணி இழுப்பறி பண்ணும்போதே கண்டுபிடிச்சிட்டோம் இது நிச்சயமா ஏடிஎம். ஏன்னா ஏடிஎம் கூட்டம் வரதான் முதல்ல இப்போ இப்போ துண்டை போட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க எப்போவோ. ஆனால் எதுவுமே பண்ணல. நாங்கள் பொறுத்திருங்க, நாங்கள் சொல்லுவோம் சொல்லுவோம் தான் சொன்னாங்க. யார் அதிக சீட்டு தராங்க, யார் எங்களுக்கு தேவை சீட்டு, எத்தனை சீட்டு, இப்போ பத்து சீட்டு டபுள் டிஜிட் கேட்டதா ஒரு செய்தி உங்களுக்கே தெரியும். நாங்கள் பேசிக்கிட்டு தான் இருக்கோம், ரெண்டு கட்சி கூட பேசிட்டு தான் இருக்கோம் அப்படின்னு தான் சொன்னாங்க அவங்க. யார் அதிக சீட்டு தராங்களோ அவங்க கூட கூட்டணி அப்படின்ட்டாங்க. ஸோ தேர்தலில் முக்கிய இப்போ முக்கியமான விஷயம் என்னன்னா, யார் அதிக சீட்டு தராங்க அதுதான் வந்து எல்லா கட்சிகளும் பார்ப்பாங்க. இவங்க வந்து அதிமுக சைடில் ஆல்ரெடி வந்து அங்கே பல போட்டிகள் நிலவுது, யாருக்கு எத்தனை சீட்டு கிடைக்குன்னே தெரியாது. உங்களுக்கு தெரியும், இப்போ பிஜேபி ஒன்று இருக்குது, ஜி கே வாசன், பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸ் வந்துட்டாரு, டிடிவி தினகரன் வந்துட்டாரு, இப்போ இருந்த எல்லாருமே வந்துட்டாங்க. இன்னும் ரெண்டு மூணு கட்சிகளும் வந்து சேர்ந்துருச்சு. அப்படிங்கும்போது இது அங்கே வந்து போனால் நமக்கு வேலைக்கு ஆகாது. ஏற்கனவே வந்து அங்கே வந்து இவ எல்லாம் துண்டு போட்டு வச்சிருக்காங்க, நம்ம போனால் என்ன சீட்டு கிடைக்க போகுது, சரி ஓகே நம்ம திமு திமுக பக்கம் வலை வீசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திமுக பக்கம் வலை வீசினாங்க. அவங்க ஒரு வேளை கொடுத்துருக்கலாம், இப்போ அவங்க கேட்குற தொகுதிகள் அவங்களுக்கு கொடுத்துருக்கலாம். ஸோ விஜயகாந்த் கட்சி வந்து இப்போ வரும்போது அவருக்கு ஒரு பலம் தானே, அது திமுக பொறுத்த வரைக்கும் அது பலம் தான். உங்களுக்கு தெரியும், கலைஞர் கருணாநிதி இருக்கும்போதே தெரியும், அவர் எல்லாருமே அரவணைச்சுப்பார். உங்களுக்கு தெரியும் இல்லை, நீ எதிரியா அரவணைச்சுப்பாரு, எதை கொடுத்துறாரு, எதை பண்ணுவாரு.
ஏன்னா நிறைய பேர் அரவணைச்சிருக்காரு, இதயத்துல இடம் கொடுத்துருக்கிறாரு. நிறைய பேருக்கு தேர்தலில் இடம் கொடுக்காம இதயத்துலலாம் இடம் கொடுத்து இடம் கொடுத்துருக்கிறாரு.
இப்போ வந்து இடம் கொடுத்துருவாரு, உங்களுக்கு தெரியும் இல்லை. ஸோ அந்த மாதிரி என்னன்னா அவர் அதே மாதிரி தான் இப்போ அவர் ஸ்டாலின் அவர்களும் அதை ஃபாலோ பண்றாரு. யாராக இருந்தாலும் அரவணைச்சிக்கணும் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் எதிரியான்றதை பின்னாடி பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான்.
இப்போ நீங்கள் பேசும்போது சொன்னீங்க, இரட்டை இலக்க தொகுதி வந்து நம்ம கே இவங்க வந்து கேட்டிருக்கிறாங்க, அது கொடுக்குறதா வந்து தகவல் வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது இரட்டை இலக்க தொகுதியா இல்லை எதிர்பார்த்த பணம் வந்து, ஏன்னா வெளியில இருக்கிற
இல்லை அது சார் எல்லாருமே வந்து இப்போ இவங்க இதோ இப்போ எல்லாருமே பேசுறது என்னன்னா, பொட்டி இங்கே வரல, யார் அதிக பொட்டி தராங்க அப்படின்னு தான் கணக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பொட்டி வருது வரலன்ற அந்த விஷயம், அதையும் மீறி வந்து நம்ம ஜெயிச்சே ஆகணுன்ற ஒரு கட்டாயத்தை இருப்பாங்க எல்லா கட்சிகளுமே. சும்மா போயிட்டு இப்போ சீட்டுக்கு போக உங்களுக்கு தெரியும், நான் போன வாட்டி கமலஹாசன் கட்சின்னு நினைக்கிறேன், சரத்குமார் கூட்டணி வச்சாரு. கேண்டிடேட்ல இருந்து தொகுதி திருப்பி கொடுத்துருக்காரு.
ஆமா, அது நடந்தது, அதெல்லாம் நடந்தது.
ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
நாற்பது தொகுதிக்கு அவர் நாற்பது கேண்டிடேட்டே இல்லை,
என்கிட்ட கேண்டிடேட் இல்லை, எனக்கு போதும், நீங்க வச்சுக்க, நான் ரிட்டர்ன் கொடுத்துட்டாரு.
பத்து தொகுதியை ரிட்டர்ன் கொடுத்தாரு, ரிட்டர்ன் கொடுத்தாரு.
அந்த மாதிரி நிலைமையெல்லாம் நடந்திருக்கு சரி. அந்த மாதிரி அவ்வளோ எல்லாம் நடந்திருக்கு அரசியல் இல்லை
ஏன்னா இப்போ சமீபத்தில் நடந்த பேட்டிகள் நீங்க எல்லாமே பார்த்துட்டு வந்தீங்கன்னா, விஜயகாந்த் ஆகட்டும், பிரேமலதா ஆகட்டும், ஆரம்பத்தில் விஜயகாந்த் வந்து கலைஞர் கடுமையாக எதிர்த்திருக்கிறார் அரசியல் ரீதியா வந்து.
சார். இது வந்து நம்ம நீங்க சொல்றதெல்லாம் ரைட்டு சார். இவர் எதிர்த்திருக்காரு, இப்போ அவருடைய போய் கூட்டணி வைக்கிறாரு, இப்போ இவர் எதிர்த்திருக்காரு, இவரு கூட போய் கூட்டணி வைக்கிறாரு.
ரொம்ப
இதெல்லாம் வந்து அரசியல்ல வந்து நடந்துட்டு இருக்கிற விஷயம் தான்.
இல்ல நடந்துட்டு இருக்கிற விஷயங்கள் தான் இது.
இப்போ ஒண்ணு வேணாம், இப்போ அதிமுகவும் பிஜேபி சண்டை போட்டதே கிடையாதா?
இல்ல இல்ல அதாவது ஏ நீங்க சொல்றது வந்து கேட்டாங்க அவங்க சொன்னாங்க.
ஜெயலலிதா இருக்கும்போது என்ன சொன்னாங்க? மோடியா இந்த லேடியான்னாங்க. இன்னைக்கு அதுக்கு அர்த்தம் என்ன ஆச்சு?
ஆனா இப்போ சமீபத்துல வந்து
என்ன ஆச்சு சொல்லுங்க? காங்கிரஸ் கூட இனிமேல் செத்தாலும் நாங்கள் கூட்டணியே வைக்க மாட்டோம்னு சொன்னவங்க யாரு?
திமுக சொல்லிச்சு.
வரலையா? அடுத்த எலெக்ஷன்ல கூட்டணி வைக்கலையா
இப்போ இப்போ முன்ன இருந்த வந்து ஒரு பொது வெளி மீடியாவும் அன்னைக்கு இருந்த சூழலை விட இன்னைக்கு ரொம்ப அதிகமா இருக்கு. நீங்க என்ன பேசினாலும் சரி, எது பேசினாலும் சரி, ஆன் ரெக்கார்டு இருந்துகிட்டே இருக்கு. இப்போ முன்னாடி வந்து ஒரு நியூஸ் பேப்பர்ல மட்டும் தான் வரும் நம்ம பேசுனது, ஒரு ரேடியோ செய்தியா வரும், நாளைக்கு அது வந்து மறைஞ்சு போயிடும், அது இருக்காது. ஆனா இப்போ அப்படி கிடையாது. இப்போ நேத்தே வந்து தேமுதிக கூட்டணின்னு அனௌன்ஸ் பண்ண உடனே பல வலைத்தளங்கள்ல இருந்து இது வரைக்கும் பிரேமலதா என்னெல்லாம் ரொம்ப ரொம்ப மட்டமாலாம் பேசியிருக்காங்க. ரொம்ப அதாவது அந்த வீடியோலாம் வந்து நான் இப்போ வரும்போதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன், ரொம்ப மட்டமெல்லாம் பேசியிருக்காங்க திமுக, இதெல்லாம் வந்து ஒரு கட்சி அப்படி இப்படியெல்லாம் பேசிட்டு இன்னைக்கு வந்து நேற்று இன்னொரு ஒரு காமெடியும் பேசியிருக்காங்க அவங்க. அங்க அறிவாலயத்துக்கு உள்ள போது எனக்கு கேப்டன் நினைவு தான் வந்ததுன்னு அப்படியே கண்கலங்க கூறுறாங்க. இதெல்லாம் வந்து மக்களை ஏமாத்துற மாதிரி தானே தெரியுது. இப்போ என்னன்னா ஒரு அரசியல் நிலைப்பாடு கரெக்டா இருக்கணும். ஒரு மக்கள்கிட்ட சொல்றேன்னு சொன்னா அதுல ஸ்ட்ராங்கா இருக்கிறேன்.
சார்? நீங்க நீங்க நினைக்கிற மாதிரிலாம் அரசியல் போல நீங்க எந்த கட்சியோ எந்த கட்சி தலைவர்களெல்லாம் கிடையாது. நீங்க அந்த மாதிரிலாம் அந்த மாதிரிலாம் நீங்க வந்து நீங்க வந்து கக்கன் கக்கன் காலம் காமராஜர் காலத்துல வாழ்ந்தது தான் நீங்க சொல்ற நீங்க சொல்ற அந்த நீதி நேர்மை நாணயம் எல்லாமே.
இல்ல நீங்க பொது பொதுவாக சொல்லிடுறீங்க, கிடையாதுன்னு சொல்லிடுறீங்க. ஆனா நான் என்னன்ற வேணும்னு சொல்றேன் நான்.
இன்னைக்கெல்லாம் வந்து இந்த மாதிரிலாம் நீங்க எதிர்பார்க்காதீங்க. நான் நேற்று வந்து நான் உங்களுக்கு கழுவி கழுவி ஊத்துனேன், இன்னைக்கு வந்து நான் சேர்ந்து ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, அரசியல் நிரந்தர நண்பனும் கிடையாது, நிரந்தர எதிரியும் கிடையாது. நாளைக்கு எவன் எந்த கட்சி வேணாலும் கூட்டணி சேரலாம். பொண்ணோட இப்போ உங்களுக்கு தெரியும், பண்ருட்டி ராமச்சந்திரன் தெரியும்னா தனி கட்சி ஆரம்பிச்சிட்டாரு.
ஆமா, இவர் கூட தனி கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு.
இப்போ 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 அவருடைய அவர் இருக்கிற நிலைமைக்கு தனி கட்சி தேவையா? நீங்க யோசிச்சு பாருங்க. எதுக்காக தனி கட்சி ஆரம்பிச்சுக்கிறாரு? யார் இப்ப அவருக்கு இப்ப என்ன இப்ப பண்ருட்டி ராமச்சந்திரன் பாதி பேர் தெரியும். தமிழ்நாட்டுல பண்ருட்டி ராமச்சந்திரன் யாரும் தெரியாத ஊரெல்லாம் இருக்குது.
பழைய மூ மூத்த அரசியல்வாதிகளுக்கு மட்டும்தான் தெரியும், அவங்களுக்கு தான்
மூத்த பண்ருட்டி ராமச்சந்திரனே யாரு? தேமுதிக அவைத்தலைவராக இருந்த ஒரு ஆளு அப்படின்னு தெரியும், அவ்வளவுதான்.
பழைய வாக்காளர்களுக்கும் பழைய
அதாவது அரசியலை பத்தி தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அப்படி ஒரு தலைவர் இருந்தாரு.
மட்டும்தான் தெரியும் அவங்க,
பொதுவான ஒரு மனிதருக்கு போய் தெரியுமா பண்ருட்டி ராமச்சந்திரன் யாருன்ட்டு?
அது தெரியாது.
இப்ப அவருக்கு அரசியல் கட்சி ஆரம்பிச்சான்னா ஆரம்பிக்கலான்னு
இப்போ அதே மாதிரி நம்ம விஜய் பிரபாகரனும் வந்து
இல்ல. நீங்க நான் என்ன சொல்ல வரேன்னா, நீ நேத்து என்ன வேணாலும் கழுவி ஊத்துவாங்க, இன்னைக்கு மறுநாள் போய் கூடிப்பாங்க. அரசியல் அப்படிதான்.
இல்லை இப்போ
நீங்க வந்து எவனும் வந்து இங்க எவரும் சாரி தப்பா தெரியுங்க, யாரும் வந்து இங்க வந்து நிரந்தரமான ஒரு கொள்கையோ யாரும் ஃபாலோ பண்றதுலாம் கிடையாது.
கிடையாது.
இங்க யாரும் காலம் கிடையாது. நான் நேற்று திட்டினேன் இன்னைக்கு சேர்ந்து போடலாம் கிடையாது. நேற்று திட்டினா நான் இன்னைக்கும் திட்டுவேன் நாளைக்கும் திட்டுவேன்றதும் இங்க எந்த அரசியல்வாதியும் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி பேச ஒரே அரசியல்வாதியா இருந்தா சீமான் மட்டும் தான் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா அவரு அன்னைக்கு எடுத்த கொள்கையில இன்னி வரைக்கும் கரெக்டாக இருக்காரு.
ஏன்னா இன்னத்து இல்லை சீமான அறிக்கை விட்டாரு, தம்பி கூப்பிட்டு அண்ணன் போகக்கூடாது,
நான் தனித்து தான் போட்டிடுவேன், யாரு கூட கூட்டணி வைக்க மாட்டேன்.
அண்ணன் கூப்பிட்டா தம்பி வரணும் அப்படின்னாரு.
அண்ணன் அண்ணன் கூப்பிட்டா தம்பி வரணுன்ற மாதிரி அந்த மாதிரி. அதாவது என்னன்னா, நான் கேட்க மாட்டேன், தம் அண்ணன் போய் தம்பி கிட்ட கேட்கக்கூடாது, தம்பி தான் அண்ணனை வான்னு சொல்லிட்டு கூப்பிடணும்னு சொல்லிட்டு சொல்லிரு.
சொல்றேன், இப்ப சீமானு போய் நான் போய் உங்ககிட்ட கூட்டணி வைக்கிறேன்னு சொல்லக்கூடாது. சீமானு வந்து சார் நான் உங்க தலைமையை ஏத்து, உங்க தலைமை நான் ஏத்துறேன்னு வரணும் தான் அவர் ஏத்துப்பாரு.
நீ என் கூட வா, நான் உங்க கூட வரேன்னு சொல்லிட்டு வரணும்னு அவர் விஜய் விஜய் வரணும்னு வைக்க மாட்டார்.
அவரா போய் யாரோட கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு சொல்லிட்டாரு என்கிட்ட வாங்க அப்படின்றாரு.
யார் வேணாலும் என்கிட்ட வாங்க வாங்கன்னு சொல்லியிருக்காரு.
ஸோ அந்த மாதிரி கதை தான் தர. மற்ற அரசியல் கட்சிகள் எல்லாம் எல்லாரும் யோசிச்சு பாருங்க, எல்லா கட்சிகளும் எல்லா கட்சிகளும் விமர்சனம் பண்ணிட்டு கூட்டணிக்கு இருந்தவங்க தான். இப்போ ஐயா திருமாவளவன் வந்து இருக்காரு, டிஎம் கூட்டணியில் இருக்காரு. அவருக்கு ஒரு டைம் வந்து விமர்சனம் பண்ணிட்டு வந்தவர் தான்.
அவரு பயங்கரமா விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு, திமுகவெல்லாம் பயங்கரமா விமர்சனம் எல்லாம் பண்ணியிருக்கிறார்.
ஆஹ் வைகோ எடுத்துங்க, வைகோ தெரியும்ல, நான் பண்ணிட்டு வெளியில போயிட்டு கட்சி ஆரம்பிச்சவர், தனியா கட்சி தனியா கட்சி ஆரம்பிச்சவர் அவரு.
அவரு அங்கிருந்து வெளியில போனாரு, தாய் கழகத்தோடு இணைச்சிட்டாரு, தாய் கழகத்து கூட இணைச்சிட்டாரு, மகனை எம்பியா வாங்கிட்டாரு.
திரும்ப எங்க வந்தாரு? வந்துட்டாருங்களா,
அது
எம்பி ஆகிட்டாரு. இப்ப இவர் எடுத்துங்க, காங்கிரஸ் கட்சி எடுத்துங்க, என்ன சொன்னாங்க? இதோட வந்து செத்தால வந்து கூட்டணியே கிடையாது, சேரவே மாட்டோம்னாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி ப பதினொன்னுக்கு அப்போ அந்த டைம்ல அந்த எலெக்ஷன்ல அடுத்த எலெக்ஷன்ல கூட்டணி வச்சாங்க.
சரி, இப்போ விஜய் பிரபாகரன் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. ஆஹ் எங்க அண்ணன் விஜய்க்கு வந்து நான் வந்து ஒரு மிகப்பெரிய அட்வைஸ் பண்றேன், நீங்க தயவு செஞ்சு திமுக கூட கூட்டணி போயிடாதீங்கன்னு சொன்னார். ஒருவேளை நாங்க போக போறோம், நீங்க அங்க வந்துட்டீங்கன்னா எங்களுக்கான வேல்யூ குறைஞ்சிரும்.
திமுக கூட அவர் எப்படிங்க கூட்டணி வருவார்? விஜய் எப்படிங்க திமுக கூட?
இல்ல இவர் பேசியிருக்கிறாரு, யாரு? விஜய் பிரபாகரன் பேசியிருக்காரு.
நான் தி திமுக இருபத்தி நாலு மணி, அதாவது நீங்க அடுத்த எலெக்ஷன்ல கூட்டணி வந்தா கூட அவன் கண்டுக்க போறது இல்லை. அஞ்சு அந்த அஞ்சு வருஷத்துக்கு அவன் மறந்துடுவானுங்க.
இல்ல, ஏன்னா நான் சொல்றது வந்து இப்போ வந்து
இல்ல சார், அந்த அஞ்சு வருஷத்துக்கு அவன் மறந்துடுவான். நேற்று திருடி இன்னைக்கே போனான். நீ நீ நேற்று மேடையில் கூட திமுக தான் தீய சக்தி இந்த சக்தின்னு சொல்லி திட்டிட்டு இருக்க, இன்னைக்கே வந்துருவார் அவரு கூட்டணிக்கு. எப்படி வருவார் அவரு? அடுத்த எலெக்ஷன்னா கூட ஓகே, அடுத்த ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் நம்ம செட் ஆகலப்பா கூட்டணி போனா என்ன வேலைக்கு ஒரு பத்து சீட்டு கிடைக்கும். இப்போ கமலஹாசன் எடுத்துக்கு ஆரம்பத்தை விமர்சனம் பண்ணவர் தானே, திமுக விமர்சனம் பண்ணவர் தானே அவரு.
ஆமா இப்போ
டிவி டார்ச் லைட் தூக்கி போட்டு டிவி உடைச்சவர் தானே அவரு.
உடைச்சவர் தான். ஆமா
என்ன சொன்னாரு? நான் வந்து திமுக விமர்சனம் பண்ணணும்னா வெறும் ஸ்டாலின் பேர் சொன்னாலே போதுமே நான் ஏன் அப்படின்னு சொன்னவர் தானே மேடையில் உட்காந்துக்கிட்டு
சரி, இப்போ அதே கமலஹாசன் வந்து அங்க போயிட்டு கூட்டணி வச்சுட்டாரு.
வச்சுட்டாருல்ல.
இப்போ வந்து பதினெட்டு தொகுதி கேட்டாரு,
இப்ப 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 என்ன பண்ணீங்க? ரெண்டு நாள் ரெண்டு நாள் அவ்வளவு கத்துனீங்க, மூணு நாள் என்ன பண்ணீங்க? கண்டுக்கல, விட்டீங்க.
கண்டுக்கிட்டார். அது வந்து பல வியாபாரங்கள்.
அந்த மாதிரி தான் சார் இதுவும் இருக்குன்றாங்க.
இப்போ நான் அதை பத்தி வரல. இப்போ வந்து அந்த அதே கமலஹாசன் வந்து பதினெட்டு தொகுதி கேட்டதாகவும், ஆனா டிஎம்கேல பதினெட்டெல்லாம் தர முடியாது, கமலுக்கு வந்து ஒரே ஒரு சீட்டு மட்டும் தான் தர்றதா சொல்லியிருக்காங்க. இப்போ கமலுக்கு அந்த நிலைமை இருக்கும்போது தேமுதிக வந்து நாற்பது தொகுதி கேட்டிருக்கு.
இல்ல நான் என்ன கேட்கறேன்னா, கமலஹாசனுடைய தேமுதிகவுடைய வாக்கு சதவீதம் அதிகம் சதவீதம் சரிங்களா?
இல்ல வாக்கு சதவீதம் அதிகமா இருந்தது, அதிகமாக தான் இருந்தது வாக்கு சதவீதம்.
இப்பவும் ஒரு கணிசமான வாக்கு தொகை இருக்கு.
இது இல்ல இல்ல நான் என்ன கேட்கறேன்னு சொன்னா, இப்போ கமலுக்கு அது வந்து ஒரு உறுதி. ஏன்னா நம்ம நம்ம வந்து கேட்டது பதினெட்டு, ஆனா தேமுதிக வந்து அதிகாரப்பூர்வமா இல்லைனாலும் வந்திருக்க தகவல் நாற்பது தொகுதி கேட்டதாகவும்.
அவ்வளோலாம் பண்ண மாட்டாங்க சார், அவ்வளோலாம் வாய்ப்பே கிடையாது.
சரி, நான் வந்து அவங்க கொடுக்குறாங்க கொடுக்கல அதை சொல்லல. ஒருவேளை ஒரு பதினஞ்சு தொகுதியாக கூட கொடுக்கட்டுமே, இல்ல பத்து தொகுதி கொடுத்தா கூட கமலோட அதிகமா தான் இருக்காங்க. இது கமலுக்கு வந்து நம்ம வந்து எவ்வளவு பெரிய இதுவா இருந்தாலும், ஒரு கமல் வந்து ஒரு பெரிய தலைவராக இருந்தாலும் அவருக்குள்ள வந்து
நான் என்ன கேட்கறேன்னா, இப்ப கமல் கட்சியில யார் இப்ப ரோட்ல இறங்கி இப்போ பிரச்சாரம் பண்றதுக்கு யார் இருக்கிறாங்க?
கமல் கட்சியில கமலை தவிர வேற யாரும் கிடையாது.
யார்? ஆனா இப்போ அவனை விஜயகாந்த் கட்சியில கமல்ஹாசன் கட்சி, கமல் ஒன்றும் இல்லை சார், கமலஹாசன் கட்சியில கமலஹாசன் போட்டோ வச்சுக்கிட்டு நீ ஓட்டு கேட்க முடியாது, ஓட்டு போட மாட்டான் யாரும்.
ஏன்னா கமல் கட்சியில இருந்தவங்க எல்லாருமே திமுக வந்துட்டாங்க மாட்டாங்க. ஏன்னா
ஆனா விஜயகாந்தோடைய வாகனத்துல நீ விஜயகாந்த் போட்டோ வச்சு போட்டு நீ பிரச்சாரம் பண்ணலாம் தமிழ்நாடு முழுக்க.
பண்ணலாம் பண்ணலாம். நான் அந்த விஷயத்துக்கு வரல. இப்போ என்னன்னா இந்த
இல்ல இது நீ கேக்குறீங்களா? இப்ப யாருக்கு பலம் அதிகம்? கமலுக்கு அதிகமா தேமுதிக?
விஜயகாந்த் கட்சிக்கு
அப்ப அவருடைய ஒரு அதிக சீட்டு கொடுக்கல என்ன தப்பு இருக்கு?
இல்ல. ஆனா கமலோட எதிர்பார்ப்பு வந்து வேற மாதிரி இருக்கும்ல.
அவர் என்ன நினைச்சு போட்டாங்க? அது வந்து திமுக என்ன சீட்டு கொடுத்தோ அதை நான் ஏம் பண்ணி ஆகணும்.
இல்ல, ஏன்னா அந்த கமல் கேட்ட வரைக்கும் திமுக தேமுதிக உள்ள வராதுன்றது ஒரு நிச்சயமா இருந்ததாங்க. ஏன்னா அன்னைக்கு இருந்த சூழல் வந்து தேமுதிகவும் பிஜேபியோ இல்ல ஏடிஎம்கே கூட்டணி தான் போகுன்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தே இருந்தது. கமல் அதை நோக்கி தான் காய் நகர்த்தினார். அழகா அங்க போயிட்டு கேட்டார். பதினெட்டு தொகுதி கேட்கும்போது ஒரு தொகுதி தான் கொடுத்தாங்க கமலுக்கு, ஒண்ணுதான்ன்றது மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுவும் அந்த ஒரு தொகுதின்னும் போது இப்ப கமலோடைய சின்னமும் பறி போதாங்க. ஏன்னா மினிமம் வந்து பன்னெண்டு சீட்டு நின்னால் மட்டும்தான் பொது பன்னெண்டு பொது சின்னம் கொடுப்பாங்க.
சின்னம் சின்ன அவங்களோட சின்னம் கிடைக்கும்.
இப்போ வந்து இவர் வந்து நிக்கிறதா இருந்தா இவர் வந்து ஒண்ணு சுயேட்சை சின்னத்துல நிக்கணும். ஆனா டார்ச் லைட் வராது அதுக்கு. அப்படி இல்லை அப்படின்னா தே திமுகவில் இணைச்சிட்டு திமுக சின்னத்துல இப்போ வந்து திருமாவளவன் நின்னார் இல்ல, அந்த மாதிரி இப்போ கமல் வந்து நிக்க வேண்டிய சூழல்.
ஆமா, எம்பி எலெக்ஷன்
ஆனால் தேமுதிகவுக்கு கண்டிப்பா அவங்களோட சின்னத்தை விட்டு கொடுக்குற அளவுக்கு சீட்டு வராது. அவங்க மோஸ்ட் மோஸ்டா அவங்களுடைய சொந்த சொந்த சின்னத்தில் நிற்கக்கூடிய அளவுக்கு தான் சீட்டு வரும்.
முரசு சின்னம்
இப்போ இது வந்து கமலுக்கு வந்து ஒரு உறுத்தலா இருக்குமா? வெளியில வருவாரா மாட்டாரா அவரு?
சார் இருக்கும் சார். இப்போ அதெல்லாம் என்ன வெளிப்படை வெளிப்படையாக பேச முடியுமா? நான் உட்காந்துக்கிட்டு வெளிப்படையாக பேசி நான் கூட்டணி விட்டு வாங்க ஒளி ஒளி போறாங்களா இல்லை விலக போறாங்களா?
இல்ல வருவாரான்னு கேட்கறேன் நான். வரத்துக்கான வாய்ப்பு வாய்
வாய்ப்பே கிடையாது. அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. கூட்டணி வந்துட்டுனா தலைமை என்ன சொன்னா அதை ஏற்று தான் ஆகணும். அதை ஏற்று தானே நீங்கள் கூட்டணிக்கு வரீங்க.
சரி, நீங்க அப்படி பாத்தீங்கன்னா இப்போ
நீங்கள் அவருக்கு வந்து இது இத்தனை சீட்டு தர, இவருக்கே எனக்கே எத்தனை சீட்டு தரேன்னு கேள்வி கேட்க முடியாது.
இப்போ நீங்க அப்படி பாத்தீங்கன்னா திருமாவளவன் கட்சிக்கும் தேமுதிக கட்சிக்கும் ரெண்டுத்துக்குமே ஈக்குவலான பலம் இருக்கு. ஆனா திருமாவளவன் சீட்டு இங்க கம்மியா தானே இருக்கு, தேமுதிகவோட கம்மியா தானே இருக்கு. இப்ப அவர் வந்து டிமாண்ட் பண்ண மாட்டாரா?
இல்லை நம்ம இல்லை நீங்கள் சொல்றது வந்து ஒரு யூகத்தின் அடிப்படையில் தான் நீங்கள் சொல்றீங்க.
யூகத்துல இல்ல. இப்ப அவருக்குன்னு ஒரு ஓட்டு வங்கி இருக்குங்க, திருமாவளவனுக்குன்னு ஒரு ஓட்டு வங்கி இருக்கு.
இப்போ ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இப்போ ஒரு நிமிஷம் நம்ம திமுக வந்து இத்தனை தொகுதிகள் நாங்கள் தேமுதிக ஒதுக்குறோம், இத்தனை தொகுதிகள் நாங்கள் விசிக ஒதுக்குறோம் அப்படின்னு சொல்லி அவங்க அஃபிஷியலாக சொன்னதுக்கு அப்புறம் நீங்க சொல்றது கேட்கலாம்.
இல்ல, ஏன்னா ஏற்கனவே நடந்த இல்ல இல்ல ஏற்கனவே நடந்த ஏற்கனவே நடந்த தேமுதிக இல்லாத ஒரு அரசியல்ல
இல்லை நீங்க சொல்றது வந்து இவரு கோச்சுப்பாரா அவரு கோச்சுப்பாரா? இருங்க. ஏன்னா போன போ இல்லை போன எலெக்ஷன்ல விடுதலை சிறுத்தைகள் எத்தனை சீட்டு கொடுத்தாங்க தெரியுங்களா உங்களுக்கு?
ரொம்ப கம்மியா தான் கொடுத்தாங்க,
எத்தனை கொடுத்தாங்க? ஆறு ஏழு தான் எத்தி கொடுத்தாங்க.
கம்மியா தான் கொடுத்தாங்க.
அவர் திருமாவளவன் தான் வெளியில பேட்டி கொடுத்தாரு, எனக்கு தொகுதி முக்கியம் இல்லை, நாங்கள் ஜெயிக்கிறது தான் முக்கியம்னு சொன்னார்.
அது வேற வழி இல்லை, கொடுத்துதான் ஆகணும்.
சொன்னார்களா இல்லையா?
அது வேற வழி இல்லை. நம்ம அந்த சொன்னாரு, அது வேற வழி இல்லை, நம்ம கொடுத்தோம்.
சொன்னார்களா இல்லையா? சொன்னார். ஆ
ஏன்னா இப்போ அவர் கேட்பாரு, எனக்கும் பொது அதாவது எங்க கட்சி சின்னத்துல நிற்கக்கூடிய அளவுக்கு எங்களுக்கு தொகுதி தோடுங்கன்னு அவரும் கேட்கறதுக்கு டிமாண்ட் இருக்கா?
இல்லை, எல்லா கட்சிகளுமே அழுத்தம் கொடுப்பாங்க சார்.
ஏன்னா
இப்போ என்னன்னா இப்போ எல்லா கட்சிகளுமே அழுத்தம் கொடுக்க தான் செய்வாங்க.
ஆ
எனக்கு வந்து இப்போ இத்தனை தொகுதி கொடுங்க, பொது தொகுதி ரெண்டு கொடுங்க, இல்லை மூணு தொகுதி கொடுங்க அப்படின்னு சொல்லி எல்லா கட்சிகளும் இருக்கிற எல்லா கட்சிகளும் டிமாண்ட் கேட்க தான் செய்வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு தொகுதி எடுத்தீங்கன்னா ஒரு தொகுதியில் வந்து அந்த தொகுதி தேமுதிக டார்கெட் பண்ணியிருக்கோம், அதே தொகுதியை கூட்டணியில் இருக்கிற காங்கிரஸும் டார்கெட் பண்ணுவாங்க, அதே தொகுதியை விசிகாவும் டார்கெட் பண்ணுவோம். எனக்கு அந்த தொகுதி தான் எனக்கு ஜெயிக்கிறதுக்கு வெற்றி வாய்ப்பு நிறைய நாள் நம்ம மூணு பேரும் சின்ன இது பண்ணுவாங்க.
ஆமா
ஸோ அதெல்லாம் பார்த்து தான் பண்ணுவாங்க. எல்லாம் அதெல்லாம் அவ்வளோ ஈஸியெல்லாம் விட்டுற மாட்டாங்க.
சரி, இப்போ வந்து கூட்டணியில ஓகே, நீங்க சொல்ற மாதிரி எல்லாருக்கும் ஒரு மினிமமான தொகுதி கொடுத்துறாங்க, மெஜாரிட்டியான தொகுதியில திமுக நிக்குது. ஏற்கனவே வந்து ஜெயலலிதா பீரியட்ல வந்து அவங்க ஜெயிச்சப்போ தேமுதிக வந்து மெஜாரிட்டி ஆஃப் இடத்துல ஜெயிச்சாங்க, எதிர்கட்சி தலைவர் அந்தஸ்து கொடுத்தாங்க. விஜயகாந்த் இருக்கும்போது எதிர்கட்சி பதினொன்னுல.
ஆமா, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல
இப்போ ஒருவேளை இந்த கூட்டணியில் இருக்கும்போது டிஎம்கே ஒரு மெஜாரிட்டி தொகுதியில ஜெயிச்சிருச்சுன்னா இங்க எதிர்கட்சி தலைவரா திருமாவளவன் வருவாரா இல்ல தேமுதிக வருமா?
இல்லை, எதிர் நீங்க அந்த அளவுக்குலாம் அவ்வளோ பலம்லாம் அடுத்த கட்சிக்கு கிடையாது.
யார்? ஏன்னா இப்போ இல்ல இல்ல எதிர்கட்சி வந்து இன்னைக்கு வந்து இல்ல இல்ல இப்ப இருக்கிற எதிரில் எதிரில் இருக்கிற கட்சிகள் வந்து பலம் இல்லாம இருக்கு அரசியல்ல.
எதிர்கட்சிக்கு வந்து எப்படி பார்த்தாலும் இந்த எலெக்ஷன்ல இல்லை இல்லை நீங்க எப்படி பார்த்தாலும் அது எப்படி பார்த்தாலும் நீங்க பாருங்க, இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் ஏடிஎம்கே ஜெயிச்சதுன்னா டிஎம்கே எதிர்கட்சி, டிஎம்கே ஜெயிச்சதுன்னா ஏடிஎம்கே எதிர்கட்சி. இதை இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் சரிங்களா?
ஆனா இப்ப இருக்கிற நிலைமையில அதிமுகவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பலம் இல்லாம தானே இருக்கு.
நான் சொல்றது அதை தான் சார் சொல்றேன். நீங்க கேட்ட கேள்வி என்ன? விசிக எதிர்கட்சி இருப்போம், விஜயகாந்த் கட்சி எதிர்கட்சி, ரெண்டு வர வாய்ப்பே கிடையாது.
விஜய் இதுதான் நான் கேட்கறேன், இவங்க கூட்டணியில் மெஜாரிட்டியில ஜெயிச்சுட்டாங்கன்னா யாருக்கு கொடுப்பாங்க?
கூட்டணியில மெஜாரிட்டி ஜெயிச்சிட்டா கூட எனக்கு சொல்லி போட்டுனா டிஎம்கே ஏடிஎம்கே எதிர்கட்சி,
அப்போ இவங்க வந்து அந்த எதிர்கட்சி வர அளவுக்கான எதிர்கட்சியா வந்து நிக்க மாட்டாங்க, சீட்டு கொடுக்க மாட்டாங்க.
இவங்க கூட்டணியோட தான் இருப்பாங்க, கூட்டணியிலே இருப்பாங்க, அவ்வளவுதான். எதிர்கட்சி அளவுல சீட்டு மேல கொடுக்க மாட்டாங்க, எப்படி சீட்டு கொடுப்பாங்க? இப்போ அன்னைக்கு வந்து இப்போ ஒன்றும் வேணாம், நீங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுல காங்கிரஸ் எத்தனை சீட்டு கொடுத்தாங்க, திமுக எத்தனை சீட்டு நின்றுச்சு?
அது காங்கிரஸும் ரொம்ப கம்மியாக தான் வருது, எதிர்கட்சி அளவுக்கு கூட கிடையாது.
கம்மியாக கொடுத்தாங்க. சரி, ஆ இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்று நாற்பத்தி ஒரு தொகுதிகள் வந்து தேமுதிகவுக்கு யார் ஒதுக்குனாங்க?
ஆனா அதுதான் சொல்றேன். ஆமா ஆமா நாற்பத்தி எட்டு.
அம்மையார் ஒதுக்குனாங்க. அதில் இருபத்தொம்போது தொகுதி வந்து கேப்டன் கட்சி வின் பண்ணிச்சு.
ஆமா
அன்னைக்கு வந்து அடுத்தது பார்த்தீங்கன்னா டிஎம்கே கூட்டணி எட்டோ பதிமூணு தான் மொத்தமே அவங்க கூட்டணியே ஜெயிச்சாங்க.
ஆமா எது அந்தஸ்து இல்லாம தான் இருந்தாங்க
ஸோ எதிர்கட்சி கூட அந்த இழந்தாங்க அவங்க. காரணம் என்னன்னா அவங்க வந்து அத்தனை தொகுதிகள் கொடுத்தாங்க, அந்த தொகுதி கொடுத்தா அத்தனை தொகுதி வின் பண்ணாங்க. இப்போ ஒருவேளை நீங்க சொல்ற மாதிரி ஐம்பது தொகுதிகள் தேமுதிக கொடுத்துட்டு மீதி இப்போ வந்து திமுக நூற்றம்பது தொகுதி போட்டிது, மீதி முப்பத்தாறு தொகுதி தான் மற்ற கட்சிகள்னு வச்சுங்களேன். இந்த ஐம்பது தொகுதியில முப்பது முப்பத்தஞ்சு தொகுதி ஜெயிச்சாங்கன்னா எதிர்கட்சியாக வரதுக்கு வாய்ப்பு இருக்கு.
எதிர்கட்சியா வர்றது. ஆனா ஐம்பது தொகுதி கொடு கொடுக்க மாட்டாங்க.
ஐம்பது கொடுக்க மாட்டாங்கல்ல, கொடுக்க மாட்டாங்கல்ல.
ஏன்னா அவங்க திமுகவுடைய.
இப்போ யாருக்குமே இப்போ யாருக்குமே பார்த்தீங்கன்னா பத்து பாஞ்சு எட்டு ஏழு இப்படி தான் வரும். அந்த அதிமுக இருக்கட்டும் திமுக இருக்கட்டும், அவங்க தான் எப்படி நூற்றம்பது நூற்றி எழுபது தொகுதி நிற்பாங்க. ஏன்னா தனி மெஜாரிட்டி வர்றதுக்காக அவங்க எப்பவுமே பாடுபடுவாங்க. இருக்கிற இதர கட்சிகள்லாம் சேர்த்துப்பாங்க.
சரி, இப்ப விஜய் வந்து ஆட்சியில
அன்னைக்கு ஸ்டேட்ல வந்து யாருமே கூட்டணி இல்லை, அதிமுக கூட கூட்டணி யாருமே இல்லை. ஆனா எப்படி பார்த்தாலும் அதிமுக தான் ஜெயிக்க போன்ற ஒரு ரிப்போர்ட் வந்துருச்சு அப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்னு அப்போ.
தனி தனித்து தான் இருந்தாங்க அப்போ. ஆமா
அப்படி வரும்போது எவன் போனாலும் உங்களுக்கு பலம் அப்படின்ற மாதிரி இருந்தது. அப்ப கூட்டணி இருந்து யாரு? ஒரே ஒரு ஜி கே வாசன், அவங்க மட்டும் தான் இருந்தார்.
ஆமா அவங்க அவர் மட்டும் தான் இருந்தாரு.
அப்போ வேற யாரும் இல்லை.
பெருசா வேற யாருமே சின்ன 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 கட்சிகள் இருந்தது.
சரத்குமார் இருந்தார் நினைக்கிறேன், சரத்குமார் இருந்தார் ரெண்டு ரெண்டு தொகுதி ஆமா, யாரும் இல்லை.
இந்த லெட்டர் பேட் கட்சிகள் மாதிரி கூட இருந்தாங்க, அந்த மாதிரி தான் இருந்தாங்க.
விஜயகாந்த் வந்தாரு, அடிச்சாங்க அடி.
அப்படி
ஜெயலலிதா மேல தனித்து ஜெயிச்சிட்டாங்க.
இப்போ விஜய் வந்து சொல்லியிருக்காரு, என் நான் ஆட்சிக்கு வந்து ஆட்சியில பங்குன்னு சொல்லியிருக்காங்க.
சார் அவர் வரட்டும் சார் முதல்ல, அப்புறமா வர்றதை பற்றிலாம் யோசிக்கிறீங்க
இல்ல இல்ல நான் வரட்டும்னு சொல்றதுக்கு வரட்டும்னு சொல்றதுக்காக இல்லை. இப்போ இங்க டிஎம்கேல கூட்டணி போயிருக்கவங்க அந்த நெருக்கடி கொடுப்பாங்களா, எங்களுக்கு ஆட்சியில பங்கு கொடுங்க, ஏதாவது ஒரு அமைச்சர் பதவி?
சார். அவர் ஒன்றும் அதாவது ஒன்றுன்னு சொல்லுங்க, ஜெயிக்கிற குதிரை மேலே தான் எல்லாரும் பந்தயம் கட்டுவாங்க சரிங்களா? சும்மா உட்காந்து ரேஸ்லேயே கலந்துக்காத குதிரையை போயிட்டு நான் தான் ஜெயிப்பேன் நான் தான் ஜெயிப்பேன் குதிரை கிட்ட போயிட்டு யாராச்சும் வருவாங்களா?
ஆ நான் வந்து அது சொல்லலை. நான் வந்து இப்போ தேமுதிகவோ இல்லை திருமாவளவன் இவங்கெல்லாம் வந்து நிற்கிறாங்க, ஒரு ஆளுக்கு ஒரு பத்து தொகுதின்னு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஏழு தொகுதி எட்டு தொகுதி ஜெயிச்சாங்க, எங்களுக்கு ஒரு அமைச்சராவது கொடுங்கன்னு சொல்லி இவங்க கே நெருக்கடி கொடுப்பாங்களா?
இல்லை யாராச்சும் வருவாங்களா? நீங்க சொல்லுங்க சார். அது வந்து தனி மெஜாரிட்டியில் வந்து அந்த கட்சி வந்துச்சுன்னா யாருக்கு கூட நின்னா ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றுமே வராது, தேவையே இல்லை, அவசியமே இல்லைன்ற மாதிரி ஆகிடும்.
ஆமா,
இப்போ தனி மெஜாரிட்டியில் ஜெயிக்க முடியல, இப்போ எல்லாரும் சேர்த்தாதான் நம்மளால ஆட்சி அமைக்க முடியுதுன்னா தான் நீங்கள் சொல்கிற டிமாண்டுக்கே வருவாங்க.
அப்போ நெருக்கடி வருவாங்கன்றீங்க.
நீங்கள் எனக்கு வந்து ஒரு மினிஸ்டர் பதவி கொடுங்க, இல்லை எனக்கு ஒரு எனக்கு ஒரு அமைச்சர் பதவி கொடுங்க, இல்லை ஒரு ராஜ்யசபா எம்பி கொடுங்க அப்படின்னு வந்து அவங்க அப்போ தான் டிமாண்டை வைக்க முடியும். இப்போ எங்கள் எங்களோட கூட்டணியிலன்னு ஆட்சி அமைக்க முடியலன்னா ஒன்றுமே பண்ண முடியாது இல்லை. அப்போ நீ அந்த டிமாண்ட் ஏற்று தானே ஆகணும். இப்போ தனி மெஜாரிட்டியில் வின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு புட்டுன்னு போனாலும் பரவாயில்ல போயான்னு கவலைப்படாம இருப்பாங்கல்ல அவங்களுக்கு.
ஆமா, அப்போ வந்து திமுக வந்து தனி மெஜாரிட்டி தான் நிற்க போகுது,
நீ வேணே வேணாம் கிளம்பி கிளம்பி போ. தனி மெஜாரிட்டி கொண்டாட தொகுதிகளே நிற்பாங்க சார்.
நிற்பாங்க.
எல்லாம் ரெண்டு கட்சியுமே நிற்பாங்க சார்.
இவங்க எல்லாருமே சும்மா வந்து ஒரு சப்போர்ட்டிங் தான்,
இப்போ என்னன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்குதுன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில திமுக எனக்கு தெரிஞ்சு ஒரு நூற்றம்பது தொகுதி போட்டிடும். மீதி இருக்கிற எண்பத்தி நாலு தொகுதி தான் கூட்டணிக்கு வரும், கூட்டணி கூட்டணி கட்சிகளுக்கு வரும்.
அவ்வளோதான். அப்போ ஆளுக்கு ஒரு பத்து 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 தொகுதி.
இருக்கிற இப்போ காங்கிரஸுக்கு ஒரு பதினஞ்சு, தேமுதிகவுக்கு ஒரு பத்து, விடுதலை சிறுத்தைகள் போன எலெக்ஷனுக்கு ஒரு அதே தொகுதி ஒரு ரெண்டு தொகுதி எதிராக ஒரு பத்து, இப்போ கணக்கு பண்ணி இருக்கிற எல்லா அந்த இன்னொரு இந்த இவரில் இருக்காங்க முஸ்லீம் லீக் கட்சி, அந்த மாதிரிலாம் இன்னொரு கட்சிகள்லாம் இருக்கு.
ஆமா, ஆ
எல்லாம் ரெண்டு மூணு ஒன்று கம்யூனிஸ்ட் எல்லாம் கொடுத்து பார்த்தா மீதி இருக்கிற ஒரு எண்பத்தி நாலு எழுபத்தி நாலு தொகுதிக்கு தான் இவங்க போட்டி. எப்படி இருந்தாலும் அவங்க நூற்றம்பது நூற்றி எழுபது தொகுதி அவங்க தான் போட்டிடுவாங்க. இதே நிலைமை தான் அதிமுக சைட்லையும் நூற்றம்பது நூற்றி எழுபது தொகுதி அவங்க தான் போட்டிடுவாங்க.
சரி, இப்போ இன்னும் வேற யாரெல்லாம் வேற யாரெல்லாம் வருவாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க திமுக திமுக கூட்டணிக்கு?
யாருக்கு திமுக கூட்டணி அவங்க தான் ஏற்கனவே இருக்கிற கூட்டணி இப்போ தேமுதிக ஜாயின் பண்ணிடுச்சு, அவ்வளோதான்.
இப்போ வேற யாரும் யார் அஃபிஷியலாக வரல?
யாரும் விலகுற விலகணும் இது யாரும் ஆஃபீஸில் சொல்லியே நான் திமுக திமுக கூட்டணியை விட்டு நான் வெளியில போறேன்னு யாரும் சொல்லலையே.
இல்லை, யாராவது வருவாங்கன்னு எதிர்பார்க்குறீங்களா?
யார் வருவாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்க?
இல்லை வேற ஏதாவது கட்சி வந்து எவ்வளோ நிறைய கட்சிங்க இருக்குது இதுல இன்னும்.
யார் வருவாங்கன்னு எதிர்பார்க்குறீங்கன்னு கேட்கறது யார் வரணும்? இப்போ இருந்த மெயின் கட்சிகள்லாம் மெயின் கட்சியோட போயாச்சு, வேற என்ன கட்சி இருக்கு?
சரி, அப்போ பிஜேபி கூட யார் யாரெல்லாம் சேருவாங்க?
பிஜேபி கூட இப்போ நீங்க சொல்ல அதிமுக இப்போ அங்கதானே இருக்கு.
அதிமுக இருக்கு, அதிமுக இப்போ ரெண்டு அணியா நின்றுட்டு இருக்கு.
அது மூணு அணியோடு நிற்கணும் சார். இப்போதைக்கு இப்போதைக்கு த தலைமை அதிமுக யாரை சொல்றோம்?
யார் யார் நிற்பாங்கன்னு தெரியல.
எடப்பாடி தானே சொல்றோம்.
எடப்பாடி தான்,
இப்போ எடப்பாடி தனியே யாரோ இருக்காங்க? G K Vasan, அன்பு அன்புமணி ராமதாஸ், பிஜேபி, ஸோ இவங்களாம் இருக்காங்க.
G G K Vasan இருக்காரு, பிஜேபி இருக்கு,
அப்புறம் ஏதோ முஸ்லீம் லீக் ஏதோ ஒன்று இளைஞர் சொல்கிறோம்.
ஆ ஒரு முஸ்லீம் கட்சி ஒன்று ஜாயின், அவ்வளோதான்.
ஆமாம் சரி. இப்போ வந்து சில நாலு அஞ்சு கட்சி வந்துருச்சு.
அவங்க தான்
வழக்கம் போல் இருந்த அதே கட்சிகள் வந்துருச்சு. இப்போ இவர் நம்ம நம்ம கிருஷ்ணசாமி அவர் கட்சி இருக்கு, அவ்வளோதான்.
கிருஷ்ணசாமி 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 அவர் இருக்காரு. ஆமாம்,
இப்போ அவங்க கட்சி எல்லாமே வந்துருச்சு. இந்த ஃபார்வர்ட் பிளாக்கு அந்த கட்சிகள்லாம் உள்ளே வரும், அவ்வளோதான். எல்லாம் ஒரு சீட் ரெண்டு சீட் கொடுப்பாங்க அந்த கட்சிக்கெல்லாம். முடிஞ்சு போயிடுச்சு. அவங்க சைடில் எல்லாமே ஃபினிஷ்டு.
ஃபினிஷ்டு,
தேமுதிக வரும்னு எதிர்பார்த்தாங்க, வரல, இங்கே போயிடுச்சு. வேற எந்த கட்சி இருக்காங்க?
அவ்வளோதான், முடிஞ்சு. இந்த சின்ன சின்ன கட்சிகள் தான், சின்ன சின்ன கட்சிகள் தான்.
வேற எதுவுமே இல்லையே. வேற எந்த கட்சியுமே போட்டி போட அவசியம் இல்லையே.
ஏன்னா விஜயம் விஜயம் வரமாட்டாப்ல.
இருக்கிற பெரிய கட்சிகள் எதுவுமே கிடையாது. பெரிய கட்சிகள்லாம் மக்களுக்கு தெரிஞ்ச கட்சிகள் எல்லாமே போயாச்சு, கூட்டணிக்கு போயாச்சு.
இப்போ இருக்கிறது ரெண்டு தான், விஜயும் சீமானும் மட்டும்தான் இருக்காங்க.
சீமான் மட்டும் தான் இருக்கிறாங்க. சீமான் வரமாட்டாரு, உங்களுக்கே தெரியும்.
அவர் யார்கிட்டையும் போக மாட்டார், யார்கிட்டையும் போக மாட்டார்.
யாரையும் நம்ம இது பண்ணாரு.
ஆமாம்,
இதுமேல் வேணா இதுக்கப்புறம் யாராவது புதுசாக நடிகர் யாராவது கட்சி ஆரம்பிச்சு வந்தாதான் உண்டு. எனக்கு தெரிஞ்சு நீங்க சொல்ற கணக்கு.
கார்த்திக் இருக்காரு,
அவர் எல்லா எலெக்ஷனுமே போ வருஷம் வருஷம் மாத்திட்டு இருக்காரு சார்.
நடிகர் கார்த்திக் வந்து
அவரு அவர் எல்லா எலெக்ஷனுமே திடீர்னு திடீர்னு வருவார், எலெக்ஷன் அன்னைக்கு வருவார், அப்புறம் காணாம போயிடுவாரு
ஆமா, அது காணாம போயிடும். தேமுதிக வந்து கூட்டணி உறுதியாயிடுச்சு. தேமுதிகவில் மெயின் கேண்டிடேட்ஸ் யார் யார் நிற்பாங்க?
சார். எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா மெயின் கேண்டிடேட்ஸ் மட்டும் நம்ம சொல்லிடலாம், ஈஸியாக சொல்லிடலாம். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா பிரேமலதா விஜயகாந்த் அம்மையார் கண்டிப்பாக நிற்பாங்க, விஜயபிரபாகரன் கண்டிப்பாக நிற்பார், எல்கே சுதீஷ் கண்டிப்பாக நிற்பார், பார்த்தசாரதி விருகம்பாக்கம் பழைய எம்எல்ஏ உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி பதினொன்றில் போட்டியிட்டவர், அவர் நிற்பார்.
ஆமாம் ஆமாம்,
இந்த நான்கு பேரும் கண்டிப்பாக நிற்பாங்க சார். எனக்கு தெரிஞ்சு இந்த நான்கு பேருக்கும் நான்கு தொகுதிகள் கண்டிப்பாக நின்றுடுவாங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த கட்சியிலே வந்து நடிகராக மிசி ராஜேந்திரன் நினைக்கிறேன், அவருக்கு என்ன ஒரு தொகுதிகள் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த அஞ்சு பேர் தான் என்னுடைய ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். இந்த அஞ்சு பேருக்கு தான் தேமுதிக கட்சியை பொறுத்தவரை இந்த அஞ்சு பேர் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். அதை மீறி என்ன தொகுதி கிடைக்கும், நீ ஒரு பதினஞ்சு தொகுதி கொடுத்தா தான் மீதி ஒரு பத்து தொகுதியில யார் யார் கேண்டிடேட் இது பண்ணுவாங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியும், அன்னைக்கு விஜயகாந்த் இருக்கும்போது பாதி பேர் அதிமுக ஓடி போயிட்டாங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி இருந்ததுனால எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு பேர் தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க.
அவங்க கோட்டை வந்து கள்ளக்குறிச்சியும் விருதாசலமும் அவங்க கோட்டைன்னு சொல்லுவாங்க தேமுதிகவுக்கு.
அது எந்த தொகுதியிலும் நிற்கலாம் சார், அது அவங்க விருப்பம் சார். அது எந்த தொகுதியிலும் அவங்க போட்டியிடலாம், அப்படிலாம் கிடையாது.
இல்லை, இங்க நின்னா அவங்களை ஜெயிக்கிறதான வாய்ப்புகள்
கூட்டணி சார், இப்போ விஜயகாந்த் என்ன விருத்தாச்சலத்தை ஜெயிப்பார் எதிர்பார்த்தாங்களா? யா எதிர்பார்த்து ரெண்டாவது ரிஷிவந்தியம் தொகுதி அவர் தான் கேட்டார், ரிஷிவந்தியம் தொகுதியில போட்டி போட்டார். அதுக்கடுத்து என்ன நின்னாரு, கள்ளக்குறிச்சி நின்னா நினைக்கிறார், மூணாயிரத்துக்கு போயிட்டாரு திடீர்னு.
கள்ளக்குறிச்சியில் நின்னா
ஸோ அதுக்கும் இது சம்மந்தமே கிடையாது சார். மக்களுடைய மனநிலை எப்படி வேணாலும் மாறும். எந்த தொகுதியில் நின்னாலும் அவர் ஜெயிக்க வேணும், ஜெயிக்க வச்சு போய். இப்போ ஒன்றும் வேணாம், விருதுநகர் தொகுதியிலே விஜய் பிரபாகரனுக்கும் மாணிக்கம் தாக்கூரா அவருக்கு அவருக்கு எவ்வளோ ஓட்டு டிஃப்ரெண்ட்டு, வெறும் மூவாயிரம் மூவாயிரத்தி ஐநூறு ஓட்டு தான் டிஃப்ரெண்ட் எம்பி எலெக்ஷனில். அன்னைக்கு ராதிகா அன்னைக்கெல்லாம் அவரோட நிலைமை என்ன ஆயிருக்கும், விஜய் பிரபாகரன் ஜெயிச்சிருப்பார்ல, கூட்டணி விட்டு தனித்து போட்டிட்டு போய் இப்போ அவங்க ஒரு தொண்ணூறாயிரம் வாக்குகள் வாங்கிட்டாங்கல்ல, யார் ராதிகா மேடம் தொண்ணூறாயிரம் வாக்குகள் வாங்கிட்டாங்க. இவருக்கும் மாணிக்கம் தாக்கூர் எத்தனை ஓட்டு டிஃப்ரெண்ட், வெறும் மூவாயிரம் ஓட்டு டிஃப்ரெண்ட்டு. இப்போ பிஜேபியும் அன்னைக்கு ஏடிஎம் அலைன்ஸ் இருந்திருந்ததுன்னா இந்த தொண்ணூறாயிரம் வாக்குகள் யாருக்கு போயிருக்கோம்? அதிமுக கூட்டணி விஜய் பிரபாகரன் தானே போயிருக்கோம். அப்போ விஜய் பிரபாகரன் தானே எம்பியா இருப்பாரு முதல் எலெக்ஷன்லயே, முடியல இல்லை. ஸோ அதுதான் அது மக்களுடைய மனநிலை வந்து நீ இவர் இந்த தொகுதியில் என்ன ஜெயிக்க முடியுமா, இந்த தொகுதியில் என்ன ஜெயிக்க முடியுமா, ஒன்றும் கிடையாது. ஏன் இப்போ பிரேமலதா அண்ணியார் வந்து இப்போ விருகம்பாக்கம் தொகுதியில் நின்னா ஜெயிக்க முடியாதா? ஏன் விருதாச்சலமும் கள்ளக்குறிச்சி தான் போகணுமா? ஏன் இதே விருகம்பாக்கத்துல நிற்கலாமே அவங்க, இதே சென்னையில் தானே இருக்கிறாங்க, சாலி கிராமத்தில் அவ்வளோ உதவிகள் கேப்டன் அவ்வளோ உதவிகள் பண்ணியிருக்காரு, இங்கே கூட நிற்கலாம் அவங்க, ஏன் வெளியூரில் போய் நிற்கணும்? ஸோ அப்படிலாம் கிடையாது. இந்த ஊரில் நின்னா தான் ஜெயிப்பண்றதுலாம் அவசியமே கிடையாது சார். இப்போ கலைஞர் உங்களுக்கு தெரியாதா சார்? அவர் போட்டி போட தொகுதி எங்கே சார் இருக்குது தமிழ்நாட்டில்? நீங்கள் சொல்லுங்க. இது வரைக்கும் ஒரு முறை கூட தோக்காத ஒரு எம்எல்ஏ அவர், தெரியல உங்களுக்கு?
ஒரு தொகுதி கிடையாது, சேப்பாக்கம் சொந்த ஊர் மாறி மாறி.
எல்லா தொகுதியிலும் நின்று ஜெயிச்சிருக்காரு அவர்னா இந்த தொகுதியில் நின்னா மட்டும்தான் ஜெயிப்பாருன்னு சட்டம் இருந்தா ஒன்றும் கிடையாது. முதல்ல போட்டியிட்ட தொகுதி நான் குளித்தலை, யாருக்காச்சும் தெரியுமா? நிறைய பேருக்கு இதுவே தெரியாது.
ஆமா.
கலைஞர் ஐயா போட்டி போட்ட முத முதல்ல தொகுதி எதுன்னா குளித்தலை, திருச்சியிலிருந்து கரூர் போகிற வழியில் இருக்கிற ஒரு ஊர் அது. அந்த ஊரில் போட்டி போட்ட ஜெயிச்சார் அவரு. அதுக்கப்புறம் பாருங்க பல சேப்பாக்கம் நின்னாரு, திருவாரூர், எத்தனை இது தொகுதி நின்னார் அவரு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது சார். எங்கே நின்னாலும் ஜெயிப்பாங்க சார். அதை வந்து அந்த மக்கள் வந்து நீங்கள் மைண்ட் செட்டில் என்ன இருக்காங்களோ அது அப்படிதான் நடக்கும். அது யா அந்த இந்த இந்த வாட்டி இந்த தொகுதியில் டிஎம்கே ஜெயிக்க வைக்கணும், ஏடிஎம்கே ஜெயிக்க வைக்கணும்னா அன்னைக்கு எந்த கேண்டிடேட் தூக்கி போட்டு போட்டாலும் நீ ஜெயிச்சிருவாங்க, அதான் நடக்கும் அங்கே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.